ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிறு இங்கே எடுத்துருக்கேன் ஒரு கப்பு. இதை முதல்ல வறுத்துட்டணும். இதை வச்சுட்டு ஒரு மசியல் ஆர் தால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தாலும் இல்லை மசியலும் இல்லைன்னு ரெண்டுத்துக்கு நடுப்புற ஒரு ரெசிபி இது. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பச்சை பயிரை நான் நல்லா களைஞ்சுன்னு வந்துட்டேன். இது குக்கரில் டைரெக்டாக போட்டு இதில் ஒரு வெங்காயம் அது சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, ஒரு நாலு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு டொமேட்டோ, கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் எண்ணெய். இதை போட்டுட்டு இப்போ ஒரு நாலஞ்சு விசிலுக்கு இதை வச்சுடணும். இங்கே குக்கர் திறக்கிறதுக்குள்ளே ஒரு கார்னிஷிங் ஒன்று ரெடி பண்ணிடலாம். கடுகு கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், ரெண்டு மிளகா வத்தல் இதை போட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். உப்பு போடலாம், கொஞ்சமாக ஜலம் ஊற்றிக்கலாம். தாளித்து கொட்டியிருந்தோம் இல்லையா, அதையும் இதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பட்டரும் போட்டுக்கலாம். ஸோ இந்த பச்சை பயிறு கடையல் is ready.